வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் வாரிசு நாசம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் அந்தணன் வைகேசியாங்கிடம் அறிவுடன் ஏற வாழ பைந்த ஐந்துடையோன் ஐந்தில் மறுவிட ஒன்பான் பார்க்க முந்தவே பிள்ளை உண்டாம் முருகொரு திங்கள் பத்தில் சுந்தர சுங்கன் நாளில் தோன்றவே சந்ததியே நாசம் சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். குரு பகவான் வைசேடியாங்கிசம் பெற்றிருக்க ஐந்து குடையவன் ஐந்தாம் வீட்டிலேயே வீற்றிருந்து ஒன்பது குடையவன் பா பார்வை பெற்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு நற்புத்திரன் உண்டு. சந்திரன் பட்டா பத்தாம் வீட்டில் நிற்க நாலாம் ஸ்தானத்தில் சுக்கிரன் நின்றிருந்தால் அந்த ஜாதகனுடைய வாரிசுகள் அழிந்து போகும். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். வைசேடியாங்கிசம் அப்படிங்கிறது என்னன்னா, தச வர்க்கங்களில் பத்து வர்க்கங்களில் எட்டு வர்க்கத்தில் அங் ஒரே இடத்துல அந்த கிரகம் நின்னா அதை வந்து வைசேடியாங்கிசம் அப்படின்றாங்க. இது பார்த்தீங்கன்னா குரு அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தால் ஒரு பலம். அப்படி பலம் அப்படிங்கிறது குரு தான் புத்திரக்காரகன். இந்த புத்திரக்காரன் இந்த மாதிரி ஒரு பலம் பெற்றுறார். மேலும் புத்திர ஸ்தானாதிபதியும் பார்த்தீங்கன்னா பலம் அப்படின்னாக்கா இதில் ஒன்பது குடையவரும் பலம் அப்படின்னா ஒன்பது ஒரு பாக்கியஸ்தானம், புத்திரருக்கு புத்திரஸ்தானம் அது, அதாவது இதுவும் ஒரு முக்கிய இடம். இப்படி இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு நற்புத்திரர் உண்டு. அப்போ முன் ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகளுக்கு நல்வழி போதித்தது. வழி தடுமாற இருந்தவர்களை அழைத்து அப்போ அவங்கள சிறப்பு வழியை பயணிக்க வைத்து சிறப்பு வாழ்க்கையை கொடுத்தது.
மேலும் பார்த்திங்கன்னா யாராச்சும் குழந்தை பெற்றுட்டு ரொம்ப தத்தளிப்பில் இருக்காங்க, படிக்க வைக்கல, சின்ன வயசுலேயே வேலைக்கு அனுப்பிடுறாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நான் படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நிறுத்தாத அப்படின்னு சொல்லி இப்படி நல்ல அக்கறையோடு செயல்பட்டதால் இந்த ஜென்மத்தில் நற்புத்திரர்கள் உண்டு. இது தானாகவே நடக்கும். இதை இன்னும் சிறப்பிச்சுக்கணுன்னா நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறது திருச்செந்தூர் முருகன் குலதெய்வத்தை கும்பிட்டா நடக்கும். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் பத்தாம் வீட்டில் நிற்க, லக்கினாதி நாலாம் வீட்டில் சுக்கிரன் நின்றிருந்தால் அப்படிங்கும்போது இது ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் வருது. இந்த மாதிரி இருந்தால் வாரிசுகள் அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு சூழலா பழைய சூழலா அப்படின்னா பழசுலேயும் சரி புதுசுலேயும் சரி சிக்கல் வருது. என்ன பழசுல சிக்கல் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்ததற்கு அப்புறம்தான் அந்த குழந்தையுடைய தன்மையே என்னான்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு மாறி போச்சு. மாறி போச்சுன்னாலும் லாஸ்ட் டைம் ஸ்கேன் பண்ண வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு, பிரசவத்துக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணப்பையும் நல்லா தான் இருந்துச்சு. குழந்தை பிறக்கும்போது ஏதோ ஒன்று, அது தாயாரின் பதற்றமாக கூட இருந்திருக்கலாம், அல்லது வேறு ஏதோ டாக்டர்கள் ஏதாச்சும் தவறு செஞ்சிட்டாங்களா அப்படின்னு தெரியல, ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா குழந்தை அழலை, மூளையின் சம்பந்தப்பட்டதில் ஏதோ பிரச்சனைன்றாங்க. இதெல்லாம் வருது, ஜோசியம் பார்க்க வராங்க. அப்புறம் நாம் கடவுளை சொல்லி தான் சரி பண்ணி கொடுத்துருக்கோம், அது வேற விஷயம் அப்படின்னா கூட இப்போ அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக போயிருந்தால் அந்த குழந்தையும் பிறந்து இறந்துருக்கிறதும் கூட கேள்விப்படுறோம் இல்லையா? இன்றைக்கும் கூட அப்படி வருது. சரி, எல்லாமே நல்லா பிறந்துடுது, ஏதோ ஒன்று இதாகிடுது. நான் ஒரு ஆறு மாதம் கழித்து ஏதோ ஒரு அதிகமான உடல் நலம் குன்றியவர்கள் அந்த குழந்தையை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு இருந்தால் இதோடைய தாக்கம் கூட போய் நல்லா பிறந்த குழந்தை சிரித்த குழந்தை கூட ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. நல்லா பிறந்த ஒட்டி பிறந்த ஒட்டி கூட பராமரிப்பு சரியில்லை அப்படின்னா இப்போ அவசரமாக எங்கேயோ போகணும், இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா தனக்கு தேவையான சூடளவு தண்ணி ஊற்றாத கூட உடம்பை கெடுத்தவங்க இருக்காங்க. தாயார் விருப்ப உணவாக உடம்பை கெடுக்கும் பதார்த்தங்களை சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிட்டவங்க இருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா இவங்க எங்கேயாச்சும் போகணும் வரணுங்கிறதுக்காக அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போகிறது, அது பச்சை குழந்தை இல்லையா, பார்த்திங்கன்னா ஒரு சில சமயத்தில் அந்த அந்த சுளுக்கு விழுந்துடும். அது குழந்தைங்கன்னா சொல்லவா தெரியும், அதை சரி பண்ண முடியாமல் குழந்தையே இழந்தவங்களாம் இருக்காங்க. எத்தனையோ நடக்குது. நல்லா பிறந்த ஒட்டி கூட சிக்கல் ஏற்பட்டதெல்லாம் இருக்குது.
ஒரு சமயம் பார்த்திங்கன்னா ஆத்தூருக்கு முன்னாடி ஒரு வைத்தியர், அவர் பார்த்திங்கன்னா அவர் பார்த்திங்கன்னா அவருக்குள்ள ஏதோ ஒரு சக்தி, எந்த மாதிரி உடம்புல, அதாவது அவர் சப்ஜெக்ட் இந்த கட்டு கட்டுறது, எலும்பு முறிவு, அப்புறம் நரம்பு பிசகு, இப்படியெல்லாம் எதுனாலும் சரி பார்த்திங்கன்னா அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி, அப்படியே கனகட்சதமாக செய்கிறவர் அவர். ஒரு சமயத்தில் என் நண்பருக்காக நான் அங்கே போயிருக்கேன். ஒரு தாயார் ஒரு குழந்தைய கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. கூட்டிகிட்டு வந்துவிட்டு அவர் எவ்வளோ இதாக இருந்தாலும் வரிசையாக தான் பார்க்குறார், நல்ல விஷயம் அது. இந்த அம்மா முறைக்கு வந்தவுடனே குழந்தைய அவர் கையிலேயே வாங்கலை, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு அப்படின்னாரு. அந்த அம்மா வந்து தொட்டிலேருந்து எடுக்கும்போது கீழே போட்டேன் அப்படின்னாரு. அப்படியா, எங்கே பார்த்தீங்க, என்ன குழந்தை எப்படி, அதான் என்ன விஷயம்னு கேட்கும்போது அது இந்த மாதிரி அழமாட்டேங்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அதாவது அவர் அதை வேணும்னு செய்யல, ஒரு அளவு கடந்து அதிகமான கெட்ட வார்த்தைகளை சொல்லி என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொன்னீங்கன்னா நான் பார்த்து விட்டுறேன், இல்லைன்னா நீ எடுத்துகிட்டு போ அப்படின்ட்டாரு. அந்த அம்மா மறுபடியும் சொல்லுது, தாயார் எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை, குழந்தைய தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லுது. மறுபடியும் நல்லா கண்டபடி திட்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த குழந்தையை சரி பண்ணி கொடுத்துட்டார். என்னமோ வந்து ஒரு துணியில் போட்டு என்னமோ பண்ணினார், அது குழந்தை நார்மலாக வந்துருச்சு, நல்லா கத்துச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வைத்தியர்கிட்டே போகலை, இவங்க இதுக்கு வந்து பெரிய ஆஸ்பத்திரியெல்லாம் போய் பார்த்துருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த குழந்தை உயிரிழக்க கூட நேரிட்டு இருக்கலாம் இல்லையா? அப்போ என்னென்னா பிறந்துட்டா கூட எத்தனையோ வகையில் ஏதோ ஆகுது, அது ஜாதகமும் காட்டும். ஆனால் அதுக்கு முன்ஜென்மத்தில் செய்த தவறின் விளைவாகத்தானே இருக்க முடியும். அப்போ என்ன, நல்லா இருந்த இவங்களது குழந்தைகளோ அல்லது இவர்களுக்கு உறவினர்களுக்கு பிறந்த குழந்தைகள் அது இவங்களை விட நல்லா இருக்குதோ அப்படிங்கிற எண்ணத்தினால அந்த குழந்தைகளை உயிர் போக கூட வைத்திருக்கலாம். இது இவங்களை பாதிச்சு தானே தீரும், இந்த ஜென்மத்தில் இப்படி வந்துடும். அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பெல்லாம் இருக்குது அப்படின்னாக்கா இதே திருச்செந்தூர் முருகன் தான் அப்படியே போய் செய்த தவறு இருக்கலாம், எனக்கு வந்து மன்னிப்பு கொடுங்க அப்படின்ட்டு அடிக்கடி போகணும். போகிறது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அனாதை குழந்தைகளுக்கு ஏதேனும் நல்லது செய்யணும், வேற ஏழை குழந்தைகள் அப்படி இப்படிங்கிறதுக்கு முடிஞ்சதுன்னா நல்லதை செய்யணும். இப்படி செய்தால் இவர்களுக்கும் குழந்தைகள் அழியாமல் நீடூடி வாழும் வாய்ப்பு உண்டு. அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம்.
நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.